நபிகள் நாயகம் சலல்லா ஆலை செல்லும் உடைய மக்காவுடைய வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் மதி நாமள வாழ்க்கையில மாற்றப்பட்ட பிறகு செஞ்சுட்டு இருக்க முடியுமா செய்ய முடியாது அப்ப சிறுமிகளை திருமணம் செய்தல் என்பது இப்ப கிடையாது மார்க்கத்துல நபிகள் நாயகம் சலல்லா ஆலை செல்லும் அவங்க ஆரம்பத்துல மக்காவோட ஒரு வழக்கம் இருந்தது அந்த வழக்கத்தை ஒட்டி கல்யாணம் பண்ணாங்க அதுக்கப்புறம் திருமணம் என்று சொன்னால் பெண்கள் சம்மதிக்க வேண்டும் அவங்கள்ட ஒப்புதல் கேட்க வேண்டும் அது ஒரு அக்ரிமெண்ட் அது ஒரு உடன்படிக்கை உடன்படிக்கை என்ன நான் ஒரு வீடு வாங்குறா ஒரு பையன் பேர்ல அவன் போய் உடன்படிக்கை செஞ்சுட்டு வந்துருவானா அப்ப உடன்படிக்கை என்று சொன்னால் அது வந்து அவங்க விளங்க வேண்டும் அவங்க உணர வேண்டும் அதற்குரிய வயசு வர வேண்டும் உழவு இருக்கிறது அப்ப கல்யாணத்துக்கு ஒரு பொன் பேச போனதுல விளங்குகிறது அவர் வந்து பெரிய பொண்ணா தான் அந்த அந்த குளித்துக்கிட்டு இருந்த அந்த சின்ன பெண்கள் இருந்திருக்கிறார்கள் சிறிய வயது பெண்கள் பருவம் அடைந்தவர்களாக திருமணத்திற்கு ஏற்றவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை தான் அது சொல்லுதே தவிர சின்ன என்பதை தராது கொண்டால் என்ற வார்த்தையை வைத்துக் கொண்டு முடிவு எடுக்க இயலாது இதை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும் அடுத்து இது மாதிரியான விஷயங்களுக்கு பதில் சொல்ல விட்டுட்டு இடைவெளியில் இந்த ஜோக்குகளை எடுத்துக் கொள்வார்கள் என்ன புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்வார்கள் நம்ம எழுதின புஸ்தகம் சுபஹான மூலது என்ற புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்வார்கள் அந்த புத்தகத்தில் உள்ளதுக்கு உருப்படியான கேள்விகளுக்கு பதில் சொல்வாங்க சொல்ல மாட்டாங்க அதில் இந்த ஓரஞ்சாரத்தில் ஏதாவது எனக்கு முடக்கா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பாருங்க அது மாதிரி ரெண்டு வரி எடுத்துக்கொண்டு பயங்கரமா கேட்பார்கள் அது ஒரு வார்த்தை என்ன அவர் கேட்கிறார் இந்த நூலில என்ன எழுதியிருக்கிறார்கள் தெரியுமா இறை நேசர் அல்லாத ஒருவரை புகழ்வது குற்றமாகும் என்று எழுதியிருக்கிறார்கள் அப்படியானால் இவர்கள் ஏன் ஜெயலலிதாவை புகழ்ந்தார்கள் ஜெயலலிதா இறை நேசரா என்று பயங்கரமான ஒரு கேள்வி கேட்கிறார்கள் முகிந்தியமானது ஒரு ஆய்வு செல்லக்கூடிய புத்தகத்துடைய ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல கடைசி வரியில சொல்றாங்க இரவு நேசர் அல்லாத ஒருவரை புகழ்ந்து பாடுவது பெருங்குற்றமாகும் இறை நேசர் அல்லாத ஒருவரை புகழ்ந்து பாடுவது தெருங்குற்றமாகும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு அந்த அணியுடைய தலைவர் இந்த இந்த விவாதத்துக்கு சில தினங்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவை புகழ்ந்து எல்லா மேடைகளோடு பேசிட்டு இருந்தாங்க அது ஒன்னு அவங்க இது இறை நேசர் சம்மதிக்கணும் அல்லது நான் செய்த பெரும் குற்றம் தான் சம்மதிக்கணும் என்ன வருது இறை நேசர் அல்லாத ஒருவரே புகழ்ந்து பாடுவது பெரும் குற்றம் ஆகும் அப்ப ஒண்ணுல நான் இறை நேசர் கிடையாது நான் தெரியாதனமா புகழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லணும் ஒண்ணுல அல்லது இறை நேசர் தான் நான் அல்லாம புகழ்ந்து பாடுவேனா புகழ்ந்து பேசுவேனா அப்படின்னு சொல்லணும் சரி அது மட்டும்தான் புத்தகத்துறை அல்லாதவரை புகழ்வது குற்றம் ஆகும் முன்னாடி என்ன எழுதப்பட்டது எந்த தொடரில் எழுதப்பட்டது அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன உங்களுடைய பதில் அது அப்படியே இருட்டெடுப்பு செஞ்சுட்டு இந்த வார்த்தைக்கு மட்டும் ஏதோ ஒரு கேள்வி கேட்க உங்களுக்கு அதனால அந்த கேள்வி கேட்டுப்பட்டாங்க என்ன கேக்குறாங்க இறைநேசர் அல்லாத ஒரு ஒரு புகழ்வது குற்றம் எழுதுனீங்களே ஜெயலலிதா புகழலாமா இதுல மூணு தவறுகள் அங்க இருக்கிறது இவருடைய வாதத்தில் முதலாவது இறைநேசர் அல்லாத வரை புகழ்வது குற்றமாகும் என்று நம்ம எழுதணும் அதுக்கு என்ன அர்த்தம் எந்த தோரணையில எந்த துணியில எந்த கான்செப்ட்ல அது எழுதப்பட்டிருக்கிறது இறைநேசரா இல்லாத ஒரு ஆள் புகழவே கூடாதுங்கிறது எங்களுடைய கொள்கையா ஒரு ஆள் நமக்கு ஒரு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நமக்கு ஏதாவது உதவி செஞ்சா அவரை புகழ மாட்டோமா ஒரு விளையாட்டுல ஜெயிச்சா அவரை புகழ மாட்டோமா ஒரு நல்ல மார்க் எடுத்து அவர் புகழ மாட்டோமா அவர் இறைநேசரான்னு பார்த்தா புகழ்வோமா ஒரு மனிதன் அவனவன் செய்ததற்காக புகழ வேண்டும் இறைநேசராய் இருந்தால் அல்லாதவர்களை இறைநேசர் என்று சொல்லி புகழ்வது தப்பு அதான் எங்க மேற்று என்ன புகழ்ச்சி எங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் அல்லாவுடைய நேசர் சொல்லி ஒராட புகழ்வதா இருந்தால் அவர் நேசராக இருக்க வேண்டும் நேசரா இல்லாத ஒருத்தரை நேசர் சொல்லி புகழ்வது குற்றம் அதுதான் சொல்லி இருக்கிறோம் இறைநேசர் அல்லாத ஒருத்தரை இறை நேசர் என்று சொல்வதுதான் குற்றமே தவிர இறை நேசர் இல்லாத ஒருத்தர் ஒரு முஸ்லீம் அல்லாதவன் அவனுடைய சாதனைக்காக அவனுடைய திறமைக்காக புகழ்வது தப்பு நாங்க சொன்னோ அந்த அர்த்தத்தில் சொல்லப்படவே இல்லை ஒண்ணு இரண்டாவது வந்து ஜெயலலிதாவை புகழ்ந்தவர்கள் எங்க புகழ்ந்தோம் ஜெயலலிதா இந்த அவரை விட்டா சமுதாயத்துக்கு நாதி இல்லைன்னு சொன்னோமா அவர் தான் சமுதாயத்தை காப்பாற்ற சொன்னோம் சொன்ன பத்து லட்சம் முஸ்லீம்களை திரட்டணும் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு யாரா தருவார்கள் அவங்களுக்கு தான் ஆதரவு சொன்னோம் ஜெயலலிதா வந்து ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள் அந்த வாக்குறுதி பிரகாரம் தேர்தலில் ஆதரிக்க சொன்னோம் அவ்வளவுதான் அந்த பிரச்சாரத்தில் கூட ஜெயலலிதாவை நமக்கு செஞ்ச தவறுகளை எல்லாம் சேர்த்து சுட்டி காட்டணும் அவங்கள புகழலை ஆக ஓகன் மற்றவங்களோட சேர்ந்து இருந்தா கூட அவங்க புகழ்ந்துருவாங்க என்பதற்காக கனிமேட போட்டோம் அப்படித்தான் நம்மளுடைய பிரச்சாரங்களை அமைச்சுக்கிட்டமே தவிர அதுல எங்க போய் அவங்க நாங்க புகழ்ந்தோம் இன்னும் சொல்ல போனா அந்த சபையில நம்ம கேட்டோம் ஜெயலலிதா அவர்களை நாங்கள் புகழ்ந்து பாராட்டி பேசுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்று ஒப்பந்தத்தில் இருக்கிறது அந்த ஆடிய வீடியோ கசட்டை எடுத்து தர வேண்டும்னு என்று கேட்டோம் ஜெயலலிதா புகழ்னு முகிதி மூலத்தை படிச்சுட்டு முன்கூட்டிய திட்டமிட்டு எடுத்து வைக்கணும் வந்தீங்க அப்ப இதையும் திரட்டிட்டு வந்திருக்கணும் ஜெயலலிதா புகழ்ந்து பேசினார்கள் பார்த்தீர்களா அப்படின்னு காட்ட வேண்டும் என்று சொன்னோமே கடைசி வரைக்கும் அதுக்கு ஆதாரம் தேர்ந்து காட்டவே இல்லை அதனால இந்த மாதிரியான சம்பந்தம் சில வார்த்தைகளை அந்த லூஸ் டாக் சில வார்த்தைகளை வந்து சாதாரண ஒரு உதாரணத்துக்காக எழுதியிருப்போம் அது மாதிரியான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டுதான் அந்த மொய்தி மூழுது சுபான மூழுதுல பதில் சொன்னார்களே தவிர குரானுக்கு மாத்தமா இருக்கு இது ஹதீஸுக்கு மாத்தமா இருக்கு இது குப்பையா இருக்கு என்றெல்லாம் சொல்லுவோமே அதுக்கெல்லாம் பதிலே சொல்லல கண்டு கிராமம் போயிடுறாங்க அடுத்து என்ன அடுத்து ஒரு செய்தி அந்த மூலதுக்கு தபல இருக்குது முஹிதின் மூலதுங்கிற புஸ்தகத்தில் அதை நம்ம விமர்சிச்சு இருக்கிறோம் சபையில சொல்லல ஆனா விவாதத்தில் சொல்லல அதுல என்ன எழுதி எழுதியிருக்கிறோம் கேட்டா வந்து சரியத்து சரியத்துனா மார்க்கும் அது அப்துல் கார் ஜிலானி வந்து முறையிட்டு என்ன முறையிட்டு இந்த மாதிரி வந்து என்ன சரியா நடக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பத்தி சரியத்து முறையிட்டுச்சு அதை நம்ம விமர்சி செலுத்திருந்தோம் சரியத்து ஏன் இவற்ற முறை இவர் யாரு சரியத்துக்கு சரியத்துக்கு மனுஷனான் முதல் கேட்டிருந்தோம் சரி அப்படி வச்சுக்கிறோம் முறையிட்டு வச்சுக்கிறோம் இவர்கிட்ட எதுக்கு முறையிடணும் சரியத்து சரியத்துக்கு சொன்ன காரணம் அல்ல அல்லாட்ட முறையிட்டு போயிடும் சரியத்து வந்து இவற்றை வந்து ஒரு நபரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சான் இந்த ஆளு சரியா நடக்க மாட்டேங்கிறாரு உடனே அப்துல் காலி ஜிலான ஒரு வர வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம் இப்படி ஒரு கதை எழுதி வச்சிருக்காங்க இது நம்ம கேட்டோம் இது என்ன பாய் இது கதை இதுக்கு தான் அவர் கேட்கிறாரு பதில் சரியத்து எப்படி முறையிடும் என்று கேட்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை செல்லம் அவர்கள் ஜும்மா மெம்பர்ல இருக்கும் பொழுது மரக்கட்டையால் ஆன அந்த மெம்பர் அழுது இருக்கிறது மரக்கட்டை அழுவுமா மெம்பர் அழுகிருக்கும் பொழுது ஏன் சரியத்து முறையிட முடியாது இப்படி ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்கறாங்க முகுதி செய்கிடம் சரீரத்து வந்து முறையிடுகிறது முகுதி செய்யிட்டா சரீயத்து வந்து முறையிடுது நான் பலவீனமாக இருக்கிறேன் அப்படின்னு முறையிடுது ஒரு விஷயம் அதை பத்தி கேக்குறாங்க சரீரத்து எப்படி முறையிடும் சரியத்து பகுத்தறிவு உள்ள மனிதனா

நிதி அவர்கள்ட முறையிட்ட தானே அது அப்ப பெரு பகுத்தறிவு உள்ள மனிதனை மட்டும்தான் முறையிடலாமா அப்படி கிடையாது அது சில சொல்லப்படுது சொல்லலாறு சிலம் அவங்களுடைய சம்பவத்துல சொல்லப்படுது பகுத்தறிவு இல்லாத மனிதன் பகுத்தறிவு இல்லாத மரத்து முறையிடுகிறது